வணக்கம் நேயர்களே. எம்.ஜி.ஆர் நடிப்பில் வெளியான ஒரு படத்திற்கு டப்பிங் குரல் வைத்துக் கொள்ளலாம் என்று படத்தின் தயாரிப்பாளர் RM Veerappan சொன்னபோது எம்.ஜி.ஆர் அதனை ஏற்க மறுத்துவிட்ட நிலையில் அந்த படத்திற்கு வித்தியாசமாக டப்பிங் பேசியிருப்பார் எம்.ஜி.ஆர். தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத சக்தியாக விளங்கியவர்தான் எம்.ஜி.ஆர். நாடக நடிகராக இருந்து சினிமாவில் துணை நடிகராக அறிமுகமாகி பல தடைகளை கடந்து நாயகனாக மாறியவர்தான் எம்.ஜி.ஆர். ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவில் முக்கிய முன்னணி நட்சத்திரமாக ஜொலித்தார். யார் தயாரிப்பாளராக இருந்தாலும் இந்த படம் தொடர்பான முடிவை தானே எடுக்கும் வல்லமையுடன் வலம் வந்தவர்தான் எம்.ஜி.ஆர். அந்த வகையில் 1967ஆம் ஆண்டு வெளியான காவல்காரன் படத்தில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. எம்.ஜி.ஆர் நடிப்பில் அதிக படங்களை இயக்கிய இயக்குனர் என்ற பெருமை இயக்குனர் ப. நீலகண்டனுக்கு உண்டு. இவரது இயக்கத்தில் 1967ஆம் ஆண்டு வெளியான படம்தான் காவல்காரன். எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா, சிவகுமார், நம்பியார் ஆகிய முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படத்தை சத்யா மூவிஸ் RM Veerappan தயாரித்திருந்தார். இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் எம்.ஆர். ராதா எம்.ஜி.ஆரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டாராம். இதனால் படப்பிடிப்பு பாதியில் நின்று போன நிலையில் ஒரு சில மாதம் கழித்து உடல்நலம் தேறி வந்த எம்.ஜி.ஆர் படப்பிடிப்பில் கலந்து கொண்டாராம். அவர் மீண்டும் வந்தபோது எடுத்த பாடல்தான் நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, நினைத்தேன் வந்தாய் 100 வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது என்ற பாடலாகும். இந்த படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. படப்பிடிப்பு பணிகள் முடிந்து படத்தின் இறுதிக்கட்ட பணிகளுக்காக டப்பிங் பேசிய போது எம்.ஜி.ஆர் முன்பு இருந்ததைப் போல அவரால் டப்பிங் பேச முடியவில்லையாம். அவரின் குரல் மாறியிருந்ததாம். இதனால் தயாரிப்பாளர் RM Veerappan, அண்ணே உங்கள் குரல் முன்பு போல் இல்லை, இதனால் வேறு ஒருவரை வைத்து டப்பிங் பேசிவிடலாம் என்று கூறியுள்ளாராம். ஆனால் அதற்கு மறுத்த எம்.ஜி.ஆர், என்னை சுட்டது எல்லோருக்கும் தெரியும், குண்டு இன்னும் தொண்டை இருப்பதும் தெரியும், என் ரசிகர்கள் மக்கள் என அனைவருக்குமே எனது இந்த நிலையை பற்றி தெரியும், அதனாலே நானே பேசுகிறேன், நான் தவறாக பேசினாலும் அதனை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறி அந்த படம் முழுவதும் டப்பிங் எம்.ஜி.ஆர் பேசியுள்ளார். படம் வெளியாகி 100 நாளுக்கு மேல் ஓடி சாதனை படைத்துள்ளதாம். இந்த படத்திற்கு பிறகு எம்.ஜி.ஆர் நடித்த அனைத்து படத்திற்குமே அவரே டப்பிங் பேசியிருப்பார். படமும் வெற்றி பெற்றுள்ளதாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மையை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.